Welcome to Gallapetti Tamil. இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஏ.கே. அஜித்குமார் அவங்க நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இந்த படம் எப்படி இருக்கு? இது முழுக்க முழுக்க ஃபேன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட திரைப்படமா, இல்லை ஜென்ரல் ஆடியன்ஸும் இந்த திரைப்படம் பார்க்கலாமா? வீடியோ மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த படத்தோட கதைன்னு சொன்னா, ஏ.கே. அஜித்குமார் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பெரிய கேங்ஸ்டார். நடிகை த்ரிஷாவுக்கு வந்து இந்த கேங்ஸ்டாரோட இது பிடிக்கல. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும்போது, அந்த குழந்தை வளரும் போது நீ வந்து இந்த கேங் ஸ்டோரியில் வந்து விட்டுறணும், நீ ஒரு கேங்ஸ்டராக இருக்கக்கூடாது, நீ பண்ண தப்புலாம் நீயே ஒத்துக்கிட்டு நீயே வந்து சரண்டர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா சொல்கிறாங்க. மனைவியோட பேச்சை வந்து தட்டக்கூடாது ஒரே ஒரு காரணத்துக்காக, குழந்தையோட ஒரே ஒரு நல்லதுக்காக ஏ.கே. அஜித்குமார் இந்த கேங்ஸ்டார் தொழிலை விட்டுட்டு கோர்ட்டில் போய் சரண்டர் ஆயிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷத்துக்கு மேலே சிறை தண்டனை அனுபவிக்கிறார். ஆனால் 18 வயசு குழந்தைக்கு முடியறதுக்குள்ளே நான் எப்படியா அவரோட பர்த்டேக்கு நான் வருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வீடியோ கால் மூலமாகவும் தான் மகன்கிட்ட பேசியிருக்காரு. ஆனால் என்னன்னு பேசியிருக்காருன்னா, இவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அப்பா வந்து பிஸ்னஸ் மேன், ஃபாரின் இருக்கார் ஃபாரின் இருக்காருன்னு சொல்லிட்டு எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு வாயில தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தான் மகனுக்கு வந்து அப்பா வந்து ஒரு பெரிய கேங்ஸ்டார்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு பிறந்த நாள் வரத்துக்கு முன்னாடியே ஒரு 3 மாதத்துக்கு வந்து பர்மிஷனில் வந்து நடிகர் அஜித்குமார் வந்து வெளியே வராரு. ஆனால் இவர் வெளியே வர அந்த டைமில் மகனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரக் கேஸில் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுறாங்க. அதாவது வந்து ஒரு இந்த இது கஞ்சா போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட கேஸில் இவரை தூக்கி உள்ளே போட்டுடுறாங்க. அந்த மகன் மேலே ஏன் பழி வந்தது? அவர் உண்மையிலேயே வந்து போதைப் பொருள் கடத்தவரா, ட்ரக்ஸ் இது பண்ணுறவரா அப்படின்னு தான் இந்த படத்தோட முழு கதை. இதுக்கப்புறம் அஜித்குமார் வெளியே வந்து அந்த மகனை வந்து காப்பாற்றினாரா இல்லையாந்தா இந்த படத்தோட மொத்த கதையுமே இதுதான். இந்த திரைப்படத்தோட கதைன்னு சொன்னால், இது இந்த படத்தோட கருவுன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் வந்து முழுக்க முழுக்க வந்து தலைவர் பாஷா படத்தோட கதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, அதாவது வந்து ஹிந்தியாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, மலையாளம் இருந்தாலும் சரி, கன்னடம் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் ஒரு பாஷா திரைப்படம் போல நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து யார் மனசுலையோ எல்லாருக்கும் மனசுலையும் வரும். ஏன்னா பாஷா திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ திரைப்படம் அந்த படத்தை பேஸ் பண்ணி அந்த படத்தை பேஸ் பண்ணி எத்தனையோ திரைப்படங்கள் வந்து வெற்றியும் ஆயிருக்கு, எத்தனையோ திரைப்படங்கள் தோல்வியும் ஆயிருக்கு. ஏன் நம்ம அஜித்குமார் அவர்களே வந்து ஜெனான்னு ஒரு படம் பண்ணார். அந்த திரைப்படம் வந்து பாஷாவை பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. ஆனால் அந்த திரைப்படம் வந்து சரியாக வந்து மக்கள் மத்தியில் வந்து எடுபடலை, ஓடலை. ஆனால் இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட வந்து கதை வந்து பாஷா படத்தோட கதை தான். அதில் யார் பார்த்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை வந்து எடுக்கப்பட்ட திரைக்கதை கொண்டு போன விதம், எடுக்கப்பட்ட விதம் வந்து ஒரு புதுமையான முறையில் கொண்டு போயிருக்காங்க. அதாவது நிறைய பேர் இந்த படத்தை வந்து உத்து பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த திரைப்படத்தில் வந்து நிறைய இடத்துல வந்து தலைவர் ரஜினிகாந்த் ஸ்டைல் அவர்களை காட்டி டான்ஸ் ஆடியிருப்பார். அதாவது பிளாக் கலர் கோட் போட்டிருப்பார். அந்த பிளாக் கலர் கோட்டை போட்டு இப்படி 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 பண்ணி டான்ஸை வந்து இப்படி தான் ஆடியிருப்பார். அது வந்து முழுக்க முழுக்க வந்து படத்தை நல்லா உத்து கவனிக்கிறவங்களுக்கும் நம்ம ரஜினி சார் அதிகமாக லைக் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், ரஜினிகாந்த் ஸ்டைலில் காட்டி தான் நம்ம ஏகே சார் பண்ணுறாருன்ட்டு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு பேஷனாக போச்சு. இந்த திரைப்படத்தில் பழைய பாட்டுகளை போட்டு வந்து ஃபைட் போடுறது, டான்ஸ் ஆடுறது, இது வந்து ஒரு பேஷனாக போச்சு. இந்த திரைப்படத்தில் எல்லா இடத்துலையும் அது மாதிரி பாடல்கள் வருது. அதனாலேயே சில சமயம் இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது என்னென்னா, மார்க் ஆண்டனி அந்த திரைப்படம் பார்க்குற போலயே சில காட்சிகள்லாம் அப்படியே இருக்குது. அதே மாதிரி நம்ம ஏகே அஜித்குமார் அவர்களுக்கு வந்து பேசியிருப்பார், எல்லார் பாணியிலுமே பேசியிருப்பார். அவர் ஒரு ஃபைட்டிங் சீனில் வந்து நம்ம கமலஹாசன் நடித்த திரைப்படம் சகலகலா வல்லவன், கம்பெடுத்து ஆடுவேன் லல்லா லல்லா, அந்த பாட்டை போட்டு தான் எல்லாரையும் வந்து டான்ஸ் இது ஃபைட்லாம் போடுவார். அந்த மாதிரி திரைப்படம். நம்ம அர்ஜுன் டான்ஸ் வந்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அந்த மாதிரி திரைப்பட பாட்டு. அப்புறம் ஒத்த ரூபாந்தாரே இந்த திரைப்படம்லாம் அர்ஜுன் தாஸுக்கு தான் வச்சு தான் இந்த மாதிரி இந்த பாட்டு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பாட்டுங்க எத்தனையோ திரைப்பட பாட்டுங்க போட்டு தான் இந்த படத்தில் வராங்க. அதே மாதிரி நம்ம யாராக இருந்தாலும் கேஜிஎஃபோட ஸ்டைல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது அதில் நம்ம அஜித்குமார் அதாவது ஏகே சாருக்கும் விட்டு வைக்கல. இந்த படத்தில் வந்து ஒரு ரிவால்வர் எடுத்துட்டு நம்ம அந்த படத்தோட சீடு வரும் பாருங்க, ஒரு முக்கியமான காட்சி. எல்லாரும் யாரா எந்த நடிகர் இருந்தாலுமே வந்து கேஜிஎஃப் படத்தையும் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா கேஜிஎஃப்ல நடித்த நடிகர்களும் இந்த படத்தில் நிறைய நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சில சீன்லாம் ஏன் ஒரே மாதிரினா, தர்பார் படத்தில் நடித்த சில சீன் ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாமே இதில் அப்படியே இருக்காங்க. சீனையும் அதே மாதிரி இருக்குது. ஸோ சடனாக பார்க்கும்போது நம்ம ஓப்பனிங் சீன் வந்து நம்ம தர்பார் சீன் பார்க்குற மாதிரியே இருக்குது. தர்பார் திரைப்படத்தில் ரஜினி ஓப்பன் ஹெண்டர் சீனில் வந்து இவங்களாம் பேசுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேசுகிற சீன் மாதிரி சில இடத்துலலாம் இருக்குது. இது நல்லா கவனிங்க, எல்லாம் தெரியும். ஆனால் இந்த படத்தில் வந்து குறைங்கெல்லாம் எதுவும் இல்லை. இந்த படத்தில் எந்த விதமான லேக் இல்லை. இந்த திரைப்படத்தில் ஒரு ரிவால்வரை வச்சுக்கிட்டு அஜித்தும் அப்படின்னு சொல்லுவார், வைலண்ட் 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 அப்படின்னு வந்து நல்லா அழகாக சொல்லுவார் அவரோட பாணியில். இது மாதிரி ஒரு நிறைய சீன் சொல்லுவார். இந்த படத்தோட இன்ட்ரோ பிளாக் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா அந்த ஆப்போசிட்டில் வந்து அந்த அர்ஜுன் தாஸ் இது சொல்லும்போது I am waiting நண்பா அப்படின்னு வந்து விஜய் சொல்கிறது I am waiting அது சொல்ல வைப்பாங்க. அந்த பாணியை வந்து அப்படியே வந்து காப்படிச்சு இவர் வந்து I am waiting நண்பா வந்து அவரோட பாணியிலே சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு சீன்ஸ் எல்லாம் இதில் மாஸ். அதாவது தியேட்டர் இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க AK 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 அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க இந்த திரைப்படத்தில். அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் வந்து ரொம்ப இல்லை, சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏஏ ஒர்க்கு நடந்திருக்கு. ஒர்க்கு அதெல்லாம் நம்ம நடக்கலன்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல ஏஏ ஒர்க் நடந்திருக்கு. அது நீங்கள் சில பேர் படத்தை பார்க்குறவங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த படத்தில் அஜித்குமார் ஒரு 3-4 கெட்டப்பில் வராரு. விதவிதமான ஸ்டைலில் தான் வராரு. முழுக்க முழுக்க வந்து ஏகே அஜித்குமார் ரசிகர்களுக்கு, அதாவது ஃபேன்ஸுகளுக்காகவே எடுக்கப்பட்ட திரைப்படம் இந்த திரைப்படம். ஏன்னா முழுக்க முழுக்க தியேட்டரில் வந்து ஆல்ஸு, விக்ஸு, டெப்சில்ஸு இன்னும் என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையும் வாயில் போட்டு தான் படத்தை பார்க்கணும். ஏன்னா தியேட்டரில் விசில் சத்தம் பறந்துனே தான் இருக்குது, கத்தினே தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட திரைப்படம் தான். ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படம் பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். சில பேருக்கு பிடிக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக ஏன் மச்சான் சூப்பர் கதை தான் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆமாம், அப்படி ரொம்ப பிரமாதமாக கதைலாம் இல்லை. இது ஒரு சாதாரண வந்து பாஷா படத்தோட கதை. ஏன்னா கோட் சூட் போட்டு நடந்து வர சீன்லாம் நீங்கள் பாருங்கள், தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் அஜித்குமார் அவர்கள் ரொம்ப அழகாக ரொம்ப ஸ்டைலாக நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படம் தான் இந்த திரைப்படம். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஃபேன்ஸுக்காகவே எடுக்கப்பட்ட முழுக்க முழுக்க திரைப்படம் இந்த திரைப்படம். திரைப்படத்தை தியேட்டரில் போய் நல்லா என்ஜாய்மெண்ட்டோடு பாருங்கள். இந்த திரைப்படத்தில் வந்து நடிகர் அஜித்குமார், த்ரிஷா, பிரபு, பிரசன்னா, ஜாக்கி ஷெரப், அர்ஜுன் தாஸ், கிங்ஸ்லி, யோகி பாபுலாம் வந்து படம் முடியறதுக்கு முன்னாடி ஒரே சீன் தான் வருவார். கிங்ஸ்லியும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான், ஒரு காமெடியை நல்லா வருவார். ஆனால் ஒரு 3-4 சீன் தான் வருவார். ஆனால் அஜித்குமாரே இந்த படத்தில் நிறைய பேசுறது வந்து ஒரு காமெடியான வசனம் தான். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு 2-3 சீனில் நடிகை சிம்ரனும் வராங்க, சுனில் மற்றும் பலர் எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தோட இசை வந்து ஜிவி பிரகாஷ். எல்லா இடத்துலையுமே வந்து பேக்ரவுண்ட் இசை நல்லாவே இருக்குது. நம்ம வந்து அனிருத் மாதிரியே வந்து இசையை வந்து போட்டிருக்காரு. ரொம்ப சவுண்டாக இருக்குது போட்டிருக்காரு. அதை சொன்ன எல்லா திரைப்படத்தோட பாட்டையும் எடுத்து வந்து போட்டு தான் தேட்டரில் ஆடியன்ஸை வந்து கை தட்டு வாங்குறாங்க. ஒரு சுயமாக வந்து நிறைய நியூ நியூ சாங்காக போட்டு கை தட்டு வாங்காமல் பழைய சாங், இளையராஜா சாங்கு, மற்ற சாங்கெல்லாம் போட்டு தான் கைத்தட்டு வாங்குறாங்க. இப்போ ஒரு ஃபேஷனாக போச்சு, என்ன பண்ணுறது, நம்மளும் அதை ரசித்து தான் ஆகணும். ஏன்னா வந்து இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த திரைப்படத்தோட பாட்டை போட்டுலாம் வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த படத்தோட தயாரிப்பு நம்ம புஷ்பா 2 எடுத்தாங்க பாருங்கள், அவங்க தான் இந்த படத்தோட தயாரிப்பு. அதே மாதிரி இந்த படத்தில் அஜித்குமார் பேசுகிற வசனம் எல்லாமே நல்லா இருக்கும், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், முடி இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது அப்படின்னு வந்து தீனா படத்தில் வர வசனத்தெல்லாம் இந்த படத்தில் நிறைய யூஸ் பண்ணுவார். ஏகப்பட்ட ட்விஸ்டிங் சீன்லாம் இந்த படத்தில் வந்து நிறைய இருக்குது. குழந்தைங்க போனால் கூட இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க ஒரு என்ஜாய்மெண்ட்டோட பார்த்துட்டு வெளியே வர திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் Good Bad Ugly திரைப்படத்தின் திரை விமர்சனம். நான் கொடுத்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். கல்லாப்பெட்டி யூடியூப் தமிழ் சேனல்.